வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழக முதலமைச்சருக்கு ஏற்பட்ட சோகம் மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தமிழக முதலமைச்சருக்கு அப்படி என்ன சோகம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, அவரே ஏற்கனவே நிறைய விதமான பேட்டிகள்லேயே ஒரு ஓப்பன் டாக் சொல்லியிருக்கக்கூடிய முதலமைச்சராகத்தான் நம்முடைய தமிழ்நாடு சிஎம் வந்து இருக்கிறார். மத்தளத்திற்கு இரண்டு பக்கமும் டமால் டுமில் என்பதை போல, அடிகள் என்பதை போல இருக்கிறது என்னுடைய தினசரி அரசியல் வாழ்க்கை. பெருசா என்னால எதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு எஃபெக்ட்ஃபுல்லா பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஒரு பக்கம் சொல்ல, ஒரு பக்கம் சொந்தக்காரர்களால் கட்சி நாசமாகிறது, மறுபுறம் கட்சிக்காரர்களின் அவலங்கள். திமுகவில் இப்ப தினசரி கொலைகள் கொள்ளைகள் ரொம்ப அதிகமா வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவின் சார்பில் குற்றச்சாட்டுக்கள் அப்படின்றது கொஞ்சம் ஓவரா தான் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையிலே இதையெல்லாம் நம்ம குற்றம் சொல்லிவிட முடியாது. திமுகவில் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு நாளைக்கு தேர்தல் நடந்தால் கூட திமுக ஆட்சி அமைக்காது. இன்றே தேர்தல் நடந்தால் கூட திமுக ஆட்சி அமைக்கக்கூடிய, அடுத்த முறை திமுக அதிக தொகுதிகளை கைப்பற்றும், ஆனால் ஆட்சி அமைக்குமா அப்படின்றது தான் சந்தேகம். ஆனா அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. இன்னும் 2 வருடங்கள் முழுமையாக இருக்கிறது. இந்த 2 வருடங்கள்ல என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம், எப்படிப்பட்ட மாற்றங்கள் வேண்டுமானாலும் நடக்கலாம். அப்படின்றதுனால திமுகவுக்கு ஆயுசு கெட்டி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உறுதியா சொல்லிவிட முடியாது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, தமிழகத்திற்கு இயல்பாகவே வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சரும் சரி, துணை முதலமைச்சருடைய கோரிக்கை வேற இப்பெல்லாம் என்னன்னு தெரியல, வலுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஸ்டாலின் அவர்கள் நேற்று ஸ்டாலினிடம் கேள்வியை கேட்கிறார்கள். துணை முதலமைச்சராக உதயநிதிக்கு பதவியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கைகள் தொடர்ந்து வலுத்து கொண்டிருக்கிறதே, இது உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு அவரிடம் கேட்க, அதற்கு தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கோரிக்கை வலுத்திருக்கிறது, நன்றாக வலுத்திருக்கிறது, ஆனால் கோரிக்கை பழுக்கவில்லை அப்படின்றத அவர் சொல்லி இருக்கிறார். ஸோ இப்போ அவர் சொல்லி இருப்பதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, உதயநிதி இன்னும் அதற்கான ஒரு இதுவை தொடலை அப்படின்றத அவர் ஓப்பன் டாக்கா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இருக்கிறார் அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட உண்மையிலும் கூட உதயநிதி இப்ப வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக இருக்கிறார். அவர் முதலமைச்சராக ஆவதற்கான தகுதிகள் இப்போதைக்கு கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லலாம். ஏன்னா சுச்சுவேஷன் இந்த ஒரு சூழ்நிலையிலே உதயநிதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஏகப்பட்ட விதமான மாற்றங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அதனால வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்துடைய டிஎம்கேவில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரமுகர்களுமே உதயநிதியை வந்து வளர்த்திருக்கிறாங்க அப்படின்னா ஜால்ரா தட்டித்தான் ஆக வேண்டும். குறிப்பாக திமுகவுடைய குடும்பத்திற்கு ஜால்ரா தட்டலை அப்படின்னா எப்படி, ஒன்றுமே பண்ண முடியாதல்ல. ஸோ இப்போ திமுகவிற்கு முழுமையான ஜால்ரா.